எனக்கு வீட்டில் இருக்கும், வேலைக்கு போகாம. நான் டென் இயராக வேலைக்கு போயிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு தான் படிச்சிருக்கேன். இப்போ எம்எஸ்சி காஸ்டியூம் டிசைனிங் படிச்சிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டே படிக்கிறனால என்னோட லைஃப், என்னோட சைல்ட்ஹுட்டோட மெமரிஸ் எதுவுமே நான் கிரியேட் பண்ணல.
நீங்க என்னெல்லாம் இழந்துட்டதா நினைக்கிறீங்க இப்போ?
பாசத்தை இழந்திருக்கேங்க சார். நான் ஃபுல் டைம் ஒர்க் போயிடுவேன். காலையில எந்திரிக்கிறது எட்டு மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சோன்னா மறு ஒன்பது மணிக்குள்ள கிளம்பி நான் ஒன்பது மணிக்கு கம்பெனியில் இருக்கணும். மறுபடியும் அதே ஒன்பது மணிக்கு கிளம்ப கம்பெனி விட்டு கிளம்புனா எனக்கு ஆட்டோ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ம- எட்டே முக்கால் பத்து மணிக்கு தான் வருவேன். அது கூட அம்மா தூங்கிடுவாங்க. பாப்பாவும் பாப்பாவும் வந்தாலும் அவளும் தூங்கிடுவா. நான் போற நேரத்தில் யாருமே முழிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப நானே சாப்பாடு போட்டு நானே சாப்பிட்டு நானே தூங்குறதுனால எனக்கு அந்த பாசம் கிடைக்கல.
இதுக்கு நடுவுல எப்படி இவ்வளவு படிச்சீங்கம்மா?
கஷ்டப்பட்டு தாங்க சார் படிச்சேன்.
அஹ் அந்த அப்போ ஒரு வருஷம் உங்களுக்காக வேணும். அந்த ஒரு வருஷம் என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசை?
அவங்க எனக்கு பாசம் கொடுக்கணும், என் கூட இருக்கணும்.
ஓ, இந்த இதுவுமே அவங்க கூட இருக்கிறதுக்கு.
என்னோட என்னோட ப்ராப்ளம்லாம் சொல்லணும். எனக்கு இந்த வலி இருக்குது அப்படி சொல்லணும்.
வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம். மெய்யாகவே மெய்யாகவே நான் இயேசு உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். elshaddai Ministries India சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.